JAYAMKONDAM வந்துட்டாங்க. அரும்பாவூர் வந்திருக்கும் அணிகள் தங்கள் பேரை பதிவு செய்வார்கள் தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி அங்க வெயிட் குத்துறவங்க மட்டும்தான் அதை இறங்கணும். இல்லைன்னா அவரோட டீமை கேட்ச் பண்ணிட்டு போயிடும். பாத்துக்கோங்க, போட்டோ அங்க இருக்கும். போய் சொல்லிட்டேன், அங்க வெயிட் குத்துறவங்க மட்டும்தான் வந்து வந்து உள்ள இறங்கணும். அப்படி மீறி இறங்குனீங்கன்னா டீமை வெளியே அனுப்பிச்சு விட்டுருவேன்.
அரும்பாவூர் அரும்பாவூர் வரீங்களா இல்லையா?
பாத்துக்கோங்க.
ஜெயமன் வந்துட்டாங்க.
அரும்பாவூர்
அரும்பாவூர் அரும்பாவூர் அரும்பாவூர் வரீங்களா இல்லையா? ஸ்கிராட்ச் இருக்கிறாங்க பாரு. ஆபரேட்டர்
அடுத்து அடுத்த டீம் சொல்லுவா வெயிட் போட போகுது. ஏய் சின்ன பையன் கீழே இறக்கி விடுறா மானிஷ.
அரும்பாவூர்
அது சின்ன பையன் கீழே இறக்கி விடுறது பண்ண சொல்றாங்க.
அரும்பாவூர்
சி அப்புறம் போட அடிச்சு போடுவான்
இன்னும் பொறுமையா நடந்து வாங்கப்பா. பாப்பா ராமா.
வெளியே. லைன் நம்பர் கரெக்டா வேணும்.
அந்த இடம் இருக்கு எம்எம்கே மேலூர் அணி.
நூறு நூறு ஸ்ரீராம லைன் நம்பர் கரெக்டா வேணும். ஏ ரிஷி ஐயா பேசுது. டேய் எந்தடா டேய் நம்ம பசங்க நம்ம ரிஷி நீ மட்டும் நின்னு.
அடுத்த கட்ட இருக்கு எம்எம்கே மேலூர் அணியினரும் எதிரியாடும் ரஞ்சித் தம்பிகள் பரவக்குறிச்சி.
பழைய குறிச்சி மேலூர் போயிட்டு போடவாங்கப்பா. அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு தான். பழைய குறிச்சி மேலூர். தம்பி வெயிட் குத்துலனா சீல் இல்லைனா மேட்சை கிராஸ் பண்ணிடுவோம்பா. அது எந்த டீமா இருந்தாலும் சரி.
எங்கா இவங்க தானே வருவாங்க எனக்கு தெரியும். அரும்பாவூர் மேய்ச்சல்
இந்த மேட்ச் தான் வந்து
தெரியல. என்ன அந்த இது ஆஃப் பண்ணிடணும். கலர் லைட்டை கலர் லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
என்ன விளையாட மட்டும் எதுவும் போடாதீங்க. லைட்டு வேணாம். போடுறது சொல்றது கூட கலர் கலருக்கு தெரியாது. தப்பு சொல்கிறாங்க.
அவங்க இன்னும் ஒயிட் லைட் போடணுமான்னு கேட்குறாங்க.
போதுமா? போதும், நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நைட்டில் அந்த அளவுக்கு மேட்ச் கண்டினியூ ஆகணும்.
அது
நாளைக்கு நைட்டு வேணா பார்த்துக்கலாம்.
வேறு எத்தனை டைம் அடிச்சிருக்கேன்? இந்த பசங்கன்னா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக தான் வச்சுருக்கீங்க. இல்லையா? அது அடிக்கிறவங்க லைட்டாக ஜூம் போவான். சின்ன சின்ன பசங்க டவுன் பண்ணுவாங்க பாவம். அதுக்கு தான் அஞ்சிட்டியா? ரெண்டு மணி போட்டுருக்காங்க இதுக்கு. இருக்கிறதே ஒன்பது நிமிஷம் தான், ஒன்பது நிமிஷம்.
அரும்பாவூர் இரண்டு, ஜெயங்கொண்டம் ஒன்று. பேவூரா அரும்பாவூர்.
அடுத்த சொன்ன ரெண்டு டீம் போய் வெயிட் பண்ணுங்கப்பா. வெயிட் பண்ண நிக்கிறீங்க, ஆள் நிக்கிறாங்க, டீம் வரலன்னு சொல்றாங்க.
ஹலோ.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு M M K Melur Ranjith தம்பிகள் பனையக்குறிச்சி. அதனைத் தொடர்ந்து கயலணி கிள்ளை கடலூர் பி எஸ் கே சமயபுரம். அதனைத் தொடர்ந்து E V D sports club Jayankondam K S Romario brothers Kirapatti. அதனைத் தொடர்ந்து seven brothers Virudhunagar T N S brothers Keeramangalam. அதனைத் தொடர்ந்து ஏஜிஎம் திருமங்கலம் எஸ்எம்சி நடராஜபுரம். அறிவிச்ச பத்து அணி இடப்பட்டு ரெடியா இருங்க. டீம் வெளியே போகணும், உள்ள வந்துடணும்.
இப்ப எல்லா டீமும் இடம் போட போறீங்க. இப்ப சொன்ன டீம் அனைத்துமே இடம் போட போயிருங்க.
மகாலிகுடி மகேந்திரன் அழைக்கிறார்.
தேர்ட் ரைட்,
நரசிங்கமங்கலம்
தேர்ட் ரைட் ஆடுகின்ற வீரருக்கு டூ ஆர் டை. வந்திருக்கும் அணிகள் தங்களின் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்ட்ரன்ஸ் கட்டினா ஒரு ஒன்றரை ரவுண்டுப்பா.
லே என்னடா சொல்ற? சும்மா டோரிகண்ணு ரஜினி எங்கே இருந்தாலும் முன்னாடி மட்டும் சொல்கிறா. அங்கே தானே நிற்கிறா. ஆ ஆ சொல்கிறா. என்ன சொல்லாதடா, நீ மட்டும் சொல்கிறா. சொல்கிறா, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன். சொல்கிறா சொல்கிறா.
இல்ல இங்க வா. சொல்ல
ஜெயங்கொண்டம் மூன்று, அரும்பாவூர் ஒன்பது. சேரம் அரும்பாவூர்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு எம் எம் கே மேலூர் ரஞ்சித் தம்பிகள் பனையக்குறிச்சி. அதனைத் தொடர்ந்து கயலணி பிள்ளை கடலூர் பி எஸ் கே சமயபுரம். அதனைத் தொடர்ந்து E V D sports club Jayankondam K S Romario brothers Kirapatti. அதனைத் தொடர்ந்து seven brothers Virudhunagar T N S brothers Keeramangalam. அதனைத் தொடர்ந்து A G M Thirumangalam S M C Natarajapuram. எல்லாரும் இடம் போட்டு ரெடியா இருங்கப்பா.
நான் சொன்ன டீம் எல்லாமே வெயிட் போட போயிருங்க. ரவுண்டு போட்டுட்டே இருப்பாங்க. நீ சொன்ன டீம் எல்லாமே வெயிட் போட போயிருங்க.
ரொம்ப நல்ல வீடியோ இருக்கு. நிறைய இது இருக்கு வீடியோ.
வீடியோ உடச்சு உடச்சு வச்சுருந்தேன்.
பா அங்க வெயிட் போட ஆள் இருக்காங்க, டீம் இல்லைன்னு சொல்லிட்டு போன் அடிச்சுட்டே இருக்காங்க. நீங்க போங்கப்பா, வெயிட் போட போங்க. அப்ப நீங்க வரலன்னா இங்க இப்ப டைமை கொடுத்து வர முடியும். நாங்க கோச்சுக்காதீங்க, அஞ்சு தான் கொடுக்க முடியும் சொல்லிட்டேன். எல்லா டீமும் வெயிட் போட போங்க.
டேய் லைவ் ஓடுதா இல்லையாடா?
தேர்ட் ஆடுகின்றவர்களுக்கு டூ ஆர் டை.
புரியலடா. சுத்தமாக இருக்குடா. ஆ யார் மேட்ச் டேய் அவங்களுக்காடா. நீ ரீசார்ஜ் பண்ணணுமா? டக்குன்னு பண்ணிட்டுமாடா? சொல்றது இல்லையாடா? ஏற்கனவே அவங்க நமக்கும் மூவாயிரம் ரூபா வருது. சரி சரி அறுபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு ஒன் டே அன்லிமிட்டெட் போட்டு விட ஐம்பது ரூபா.
ஆபீசர் தானே
அதனால தான் போட்டு தான் பண்ணுவேன். ஒன் ஃபிஃப்டி போட்டு ஃபோன் அடிச்சு இது என்னன்னு கேட்டால் நான் இது பண்ணிட்டேன்.
மானிச அந்த பிரே எங்கடா?
அரும்பாவூர் பத்து, ஜெயங்கொண்டம் ஐந்து.
வருதாடா?
ஐந்து புள்ளி முன்னிலை அரும்பாவூர்.
எங்கடா நீங்க சும்மாவே நம்மளை இது பண்ணிட்டு இருக்காங்க. டக்குன்னு நெட்டு வந்தா எனக்கு நெட்டு அவர் அண்ணன் அண்ணன் அங்க இருக்காரு, நம்ம அண்ணன்.
அரும்பாவூர் பதினொன்னு, ஜெயங்கொண்டம் அஞ்சு.
பா அறிவிச்சு எல்லா டீமும் வெயிட் போட போங்கப்பா. அங்க வெயிட் போட டீம் சொல்லிட்டு இங்க போன் அடிச்சுட்டே இருக்காங்க. வெயிட் போட போங்க, எல்லா டீமும் வெயிட் போட போங்க. என்ன சொல்லிட்டு எல்லா டீமும் வெயிட் கிட்ட போவோம், வெயிட் போட போங்க. தம்பி கரண்ட் இங்க வருது தம்பி. தம்பி இந்த ஸ்டேஜ் இங்கிட்டு வராங்க யாரும். நீல யாரும் தண்ணி இருக்க சொல்லுவாங்க. பா அறிவிச்சு எல்லா டீமும் வெயிட் போட போங்கப்பா. நீ விளையாடுறீங்கன்னா விளையாடலையா? ஏ சஞ்சய் வாடா. ஏ மியா வாடா. வா. ஏ பிரணே, ஏ பிரணே வா. நீங்க சாமி கொடுக்குறாங்க.
ஜெயங்கொண்டம் ஆறு, அரும்பாவூர் பதினைந்து.
பா வெயிட் போட போங்கப்பா. கார்த்தி மாதவா ஆச்சரியமா அறிவிச்சுட. ராம ராம ஆச்சரியமா அறிவிச்சுடா.
எம் எம் கே மேலூர் ரஞ்சித் தம்பிகள் பனையக்குறிச்சி.
அதனைத் தொடர்ந்து கயலணி கிள்ளை கடலூர் பிஎஸ்கே சமயபுரம்.
பனையக்குறிச்சி
இடப்பட்டு ரெடியா இருங்க, டீம் வெளியே போனோம்னா உள்ள வந்துருங்க.
டேய் நிகில, இனம் சாமி ஒருத்தர் வெயிட்டு குத்த முடியாதுங்களா? ஒருத்தன் ஓடிட்டு கிடக்குறான்டா கோயில் சைடு, மூணு கிலோ கூட இருக்கானா கோயில் சைடு ஓடிட்டு கிடக்குறான்டா அவன் மட்டும் இங்கிட்டு அங்கிட்டு ராஜேஷை கேள, எங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே கிடக்குறான்.
மூணு கிலோ போட ஏன் அவங்க போதையில இருக்காங்க.
போதையா சின்ன பேடா அவன்.
ஆ சின்ன பையன் தான். என்ன சொல்லிட்டு வந்தேன், நான் விளையாடணும் விளையாடணும்னு சொல்லிட்டு போதை
அங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டே கிடக்குறான்டா. எல்லாம் முழிக்கிறான் ஓடுறவன்.
கடைசி ஐந்தே நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி ஐந்தே நிமிடம். நம்பி வெயிட் போட யாருமே வரல சொல்றாங்க. மானிஷ அந்த எல்லா டீமும் போன் பண்ணி அடிச்சுடு. வெயிட் போட வரீங்களா விளையாடுறீங்களா விளையாடுறீங்களா? எல்லா டீமும் போன் அடி, போன் அடிச்சுடு. வரீங்களா வரல அவங்கள பா. அறிவிச்ச எல்லா டீமுமே வெயிட் போட வாங்கப்பா. அரும்பாலூர் பதினாலு வெற்றி புள்ளிகளும் மேலூர் ஏழு வெற்றி புள்ளிகள். ஃபேவரா அரும்பாலூர்.
Gramiya sports மகேந்திரன் வேலையை பொறுப்பா.
சரியா தரு கேக்குமா?
லைட்டு வெளிச்சம் எந்த அளவுக்கு லைட்டிங் கொடுக்குறானோ அந்த அளவுக்கு.
ஜெயங்கொண்டம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். ஜெயங்கொண்டம் பதினொன்னு, அரும்பாவூர் இருபத்தி ரெண்டு.
பாய் வெயிட் போட போங்கப்பா.
பனையாக்குறிச்சி மேலூர் அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு வெயிட்டு போட்டீங்கன்னா கிரவுண்டுக்கு வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து கயல் அணி கிள்ளை கடலூர் பிஎஸ்கே சமயபுரம். ஆட்டம் முடிய ஒரு நிமிஷம். மேட்ச் முடிஞ்சு.
கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே இரு அணியினருக்கும்.
மேலூர் பனையக்குறிச்சி மேட்ச் முடிஞ்சுப்பா.
மேலூர் அதை எதிர்கொள்வது பழையகுறிச்சி.
ARUMBAVUR இருபத்தி நான்கு பதிமூணு.
தனிச இங்கோடா.
யாருக்கு இறந்து போனாடா இவன் பாலத்துலேருந்து வந்துட்டு இருந்தாங்க.
சிறப்பாக விளையாடி வெற்றி தொகை பதிந்த
ஜெயங்கொண்டம்
ஜெயங்கொண்டம் அணியினருக்கு.
இக்கட்டானத்திற்கு எம் எம் கே மேலூர் அணியினரும் அதனை எதிர்த்து ரஞ்சித் தம்பிகள் பழையகுறிச்சி ஆடுகளத்தில்.